ஒருமுறை ஒரு மதிப்புமிக்க குரு அரண்மனைக்கு அழைக்கப்பட்டார். பிரார்த்தனைகள் நிறைவடைந்ததும் பெருமைமிக்க மன்னர் அவரை விலைமதிப்பற்ற பரிசுகளால் கௌரவித்தார். பின்னர் மன்னரின் மனம் ஒரு ஆழமான கேள்வியால் நிறைந்தது. பணிவுடன் கேட்டார், ஞானமுள்ளவரே, கடவுள் எங்கே வசிக்கிறார் என்று எனக்கு கூற முடியுமா? அவர் எந்த திசையில் தனது கருணைக் கண்களை பதிக்கிறார்? மேலும் அவரது எல்லையற்ற ஆற்றலால் எவற்றை செய்ய முடியும்? மன்னரின் எதிர்பாராத கேள்வியைக் கேட்டதும் குரு சற்று திகைத்துப் போனார். ஆழ்ந்த சிந்தனைக்குப் பிறகு அவர் பணிவுடன் பதிலளித்தார். மாண்புமிகு மன்னரே, இந்த முக்கியமான கேள்விக்கு பதிலளிக்க எனக்கு சிறிது கால அவகாசம் தேவை. கருணை மிகுந்த மன்னர் குருவின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஒரு முழு மாத கால அவகாசம் அளித்தார். குரு தனது இல்லத்திற்கு திரும்பினார். ஆனால் மன்னரின் கேள்விகளுக்கு பொருத்தமான பதில்களை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்று தெரியாமல் அவரது மனம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. நாட்கள் உருண்டோடின. மேலும் குருவின் கவலை அதிகரித்தது. தந்தையின் கலக்கத்தைக் கண்ட அவரது புத்திசாலியான மகன் அவரது கவலைக்கான காரணத்தை விசாரித்தான். குரு மன்னரின் கேள்வியைப் பற்றி மகனிடம் விளக்கினார். அதைக் கேட்டதும் அந்த இளம் வயது ஞானி உறுதியான குரலில் சொன்னான், தந்தையே, இதற்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நான் அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கிறேன். என்னை உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள். குறிப்பிட்ட ஒரு மாதம் முடிவடைந்ததும் குரு தனது மகனுடன் மன்னரின் அரண்மனைக்குச் சென்றார். மன்னரை வணங்கி அவர் கூறினார், ஓ மாண்புமிகு மன்னரே, என் மகன் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிப்பான். மன்னர் அந்த சிறுவனை பார்த்து அதே கேள்விகளை மீண்டும் கேட்டார். சிறுவனே, கடவுள் எங்கே வசிக்கிறார் என்று சொல். அவர் எந்த பக்கம் பார்க்கிறார்? அவரால் என்ன செய்ய முடியும்? குருவின் மகன் அமைதியான ஆனால் உறுதியான குரலில் மன்னரிடம் சொன்னான், ஓ மாண்புமிகு மன்னரே, நான் உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கிறேன். ஆனால் அதற்கு முன்பு எனக்கு ஒரு கிளாஸ் பசும்பால் தேவைப்படுமா? மன்னர் உடனடியாக தனது பணியாளர்களை அழைத்து அந்த சிறுவனுக்காக ஒரு கிளாஸ் பால் கொண்டுவர ஆணையிட்டார். சிறுவன் அந்த பால் கிளாஸை கையில் எடுத்து தனது மெல்லிய விரலை பாலில் மெதுவாக நுழைத்து அதை வட்டமாக மேலும் கீழும் அசைக்க ஆரம்பித்தான். இதை கவனித்த மன்னர் வியப்புடன் கேட்டார், சிறுவனே, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? சிறுவன் புன்னகையுடன் பதிலளித்தான், மன்னா, பாலில் வெண்ணெய் இருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த பாலில் அந்த வெண்ணெயை தேடிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இங்கே வெண்ணெய் இருப்பதாக தெரியவில்லையே. மன்னர் பொறுமையுடன் விளக்கினார், நிச்சயமாக பாலில் வெண்ணெய் இருக்கிறது. ஆனால் அது நீ இப்போது பார்ப்பது போல் உடனடியாக கிடைக்காது. முதலில் பாலை உறைய வைத்து தயிராக்க வேண்டும். பின்னர் அந்த தயிரை நன்றாக கடைந்தால்தான் வெண்ணெய் கிடைக்கும். குருவின் மகன் ஞானம் நிறைந்த குரலில் சொன்னான், ஓ மாண்புமிகு மன்னரே, இதுதான் உங்கள் முதல் கேள்விக்கான பதில். பால் தயிராகி பின்னர் தயிரை கடைந்தால் வெண்ணெய் கிடைப்பது போல கடவுள் ஒவ்வொரு உயிரினத்திலும் உள்ளார். ஆனால் அவரை உண்மையாக உணரவும் அறியவும் உண்மையான பக்தியும் ஆழ்ந்த அர்ப்பணிப்பும் தேவை. மன்னர் அந்த சிறுவனின் ஆழமான பதிலில் பெரிதும் மகிழ்ச்சியடைந்து அடுத்த கேள்விக்குச் சென்றார். இப்போது என் இரண்டாவது கேள்விக்கு பதில் சொல். கடவுள் எந்த திசையில் தனது பார்வையை செலுத்துகிறார் என்று கேட்டார். சிறுவன் தயங்காமல் பதிலளித்தான், நான் இதற்கு பதிலளிக்கிறேன். ஆனால் அதற்கு எனக்கு ஒரு எளிய மெழுகுவர்த்தி தேவை.
மன்னர் உடனே தனது பணியாளர்களை அழைத்து ஒரு மெழுகுவர்த்தியை கொண்டு வந்து அந்த புத்திசாலியான சிறுவனிடம் கொடுக்கச் சொன்னார். சிறுவன் மெழுகுவர்த்தியை பற்றவைத்து அதன் மென்மையான ஒளியை மன்னருக்கு காட்டிக் கேட்டான். ஓ மாண்புமிகு மன்னரே, இந்த மெழுகுவர்த்தியின் ஒளி எந்த பக்கம் அதிகமாக இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? மன்னர் சிறிது நேரம் அந்த ஒளியை உற்று நோக்கிவிட்டு பதிலளித்தார். அதன் ஒளி எல்லா திசைகளிலும் ஒரே மாதிரியாகத்தான் பரவி இருக்கிறது. உடனே அந்த இளம் ஞானி சொன்னான், இதுதான் உங்கள் இரண்டாவது கேள்விக்கான பதில். கடவுள் எங்கும் நிறைந்திருப்பவர், எல்லாம் வல்லவர். அதனால்தான் அவர் ஒவ்வொரு உயிரினத்தின் செயல்களையும் எண்ணங்களையும் பாரபட்சமின்றி சமமாக பார்க்கிறார். இப்போது மன்னரின் ஆர்வம் மேலும் அதிகரித்தது. கடைசி கேள்விக்கான பதிலை கேட்க அவர் ஆவலுடன் இருந்தார். சிறுவனே, என் கடைசி கேள்விக்கு பதில் சொல். அந்த எல்லையற்ற சக்தியால், அதாவது கடவுளால் என்ன செய்ய முடியும் என்றார் மன்னர். சிறுவன் புத்திசாலித்தனத்துடன் பதிலளித்தான். ஓ மாண்புமிகு மன்னரே, நான் இதற்கு பதிலளிக்கிறேன். ஆனால் இதற்காக நான் உங்கள் அரண்மனைக்கு வரவேண்டும். அதேபோல் நீங்களும் ஒருமுறை என் எளிய இல்லத்திற்கு வரவேண்டும். மன்னர் சிறிது தயங்கினார். ஆனால் அந்த சிறுவனின் ஞானத்தையும் பதிலளிக்கும் திறனையும் கண்டு வியந்தவர். மேலும் பதிலை கேட்கும் ஆவலில் தனது சம்மதத்தை தெரிவித்தார். உடனே அந்த சிறுவன் எழுந்து மன்னரின் அலங்கரிக்கப்பட்ட சிம்மாசனத்தில் அமர்ந்தான். அதே நேரத்தில் மன்னர் பணிவுடன் சிறுவனின் எளிய இடத்தில் போய் அமர்ந்தார். சிம்மாசனத்தில் கம்பீரமாக அமர்ந்திருந்த சிறுவன் அமைதியான குரலில் சொன்னான், ஓ மாண்புமிகு மன்னரே, இதுதான் உங்கள் கடைசி கேள்விக்கான பதில். கடவுளால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டீர்கள் அல்லவா? அந்த தெய்வீக சக்தியால் என்னைப் போன்ற ஒரு ஏழையை உங்களின் அரச சிம்மாசனத்தில் அமர வைக்கவும், உங்களைப் போன்ற ஒரு வலிமை மிக்க மன்னரை ஒரு சாதாரண ஏழையின் இடத்தில் அமர வைக்கவும் முடியும். கடவுளால் ஒரு நொடியில் ஒரு பிச்சைக்காரனை ராஜாவாகவும் ஒரு ராஜாவை பிச்சைக்காரனாகவும் மாற்ற முடியும். அந்த இளம் குருவின் மகனின் ஞானம் நிறைந்த பதிலைக் கேட்டு மன்னர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவரது அறிவு கூர்மையையும் சமயோசித புத்தியையும் பாராட்டி அவரை தனது அரசவை ஆலோசகராக நியமித்தார். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், கடவுள் ஒவ்வொரு உயிரினத்தின் இதயத்திலும் வீற்றிருக்கிறார். நீங்கள் அவரை முழுமையாக நம்பி அவரிடம் நம்பிக்கை வைத்தால் அவர் நிச்சயமாக உங்களுக்கு சரியான பாதையை காட்டுவார். ஒவ்வொரு உயிரினமும் அந்த பரம்பொருளை வணங்க வேண்டும். இதன் மூலம் ஒருவன் தனக்குள்ளிருக்கும் தெய்வீக சக்தியுடன் ஆழமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.